இப்ப நான் ஜாதகம் பார்க்க போறேன்.
ம்.
அந்த ஜாதகத்துல என்ன முக்கியமா நம்ம பார்க்கணும்? பிறந்த நேரம் முக்கியமா, தேதி முக்கியமா, லக்னம் ராசி முக்கியமா, நட்சத்திரம் முக்கியமா?
உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பிறந்த நேரத்தை வச்சுதான் ராசி லக்னம்.
அடிப்படையாக என்ன முக்கியம்? ம்.
இன்னைக்கு பிறந்த நேரத்துல 24 மணி நேரத்துக்கு தான் ராசி லக்னம் எல்லாம் விழுகுது. அப்போ அடிப்படை ஜாதகத்துக்கு தேவை நேரம் சொல்லுவான்.
ம்.
உங்க பிறந்த நேரம், வருடம், பிறந்த ஊரு, பிறந்த மாவட்டம் கரெக்டாக கேட்பாங்க.
ம்.
இப்போ பிறந்த ஊர் பிறந்த மண் அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்துல 5ஆம் இடம் தான் சூரியன்.
ம்.
ஒரு குழந்தை, அப்போ ஒரு குழந்தை தணிக்கிற இடத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னா ஒரு லக்னத்துக்கு 9ஆம் இடம் தனுசுனா தனுசுக்கு 9ஆம் இடம் சிம்மம்.
ம்.
அதாவது தந்தையினுடைய தந்தை, அதைத்தான் நம்ம குலசாமின்னு சொல்றோம்.
ம். சரி.
இப்போ நாம வர்றதுக்கு முன்னாடி நம்ம தலைமுறை வந்து வாழ்ந்த இடத்த தான் குலதெய்வமா வணங்குறோம்.
ம்.
அப்போ ஒரு நேரம் பிறந்த குழந்தைக்கு நேரம் அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பிறந்த ஊரா இருக்கணும்.
ம்.
இப்ப நான் சென்னையில வந்து பிறந்துட்டேன், என் குழந்தை சென்னையில பிறந்துச்சுன்னு அங்க உள்ள சூரியன் டைமை பிறப்பேன்.
ம்.
இப்போ வெளிநாட்டுல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சு அந்த குழந்தைக்கு அந்த வெளிநாட்டு நேரத்தை குறிப்பாங்க.
ம்.
ஆனா அவங்களுடைய தாத்தா பிறந்த ஊர் நேரத்தை குறிச்சாதான் ஒரிஜினல் ஜாதகம் வேலை செய்யும்.
ஓ.
இது எத்தனை பேர் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல, நான் அப்படித்தான் பார்ப்பேன். ஏன்னா பூர்வீகம் அப்படிங்கிறது சொல்லுவான், இந்த அப்பா இந்த மரத்துல வேர்ல இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்காதான் வாழுது. ஒரு மரத்துல நோய்னா மருந்து உரமும் வேருக்கு இருக்கும். அது மாதிரி நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வுன்னா அந்த ஆணி வேர் தான்.
ம்.
அப்போ இந்த பிறப்புக்கான காரணம் அந்த வேறு. அப்ப நீ எங்க வேணாலும் இந்த கிளைகள் எங்க வேணாலும் பரவலாம். கிளைகள் வந்து காய்ச்சி தொங்குற இடத்த இது எங்க பூத்துது, இந்த தெற்கு திசையில பூத்திருக்குப்பா, வடக்கு திசையில பூத்திருக்குப்பாங்கிற நேரத்தை குறிச்சோம்னா வேலை செய்யாது.
ம்.
அதனுடைய வேர் எங்க? அப்போ ஒரு குழந்தை வெளிநாட்டிலேயோ வெளியூர்லயோ வெளி மாநிலத்திலேயோ பிறந்தாலும் தன் தந்தையினுடைய தந்தை பிறந்த ஊர் நேரத்தை கணித்தால் மட்டுமே ஜாதகம் வேலை செய்யும். இதுக்கு தான் அந்தந்த மண்டலமா பிரிச்சாங்க, சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம்.
ம்.
இப்போ நான் பிறந்தது நெல்லை மாவட்டம். இப்போ என் குழந்தைகள் பிறந்தது இங்க. இப்ப இது என்னுடைய வழி. அப்போ ஒரு குழந்தை பெண் வழியில ஏன் எடுத்துக்க மாட்டாங்கன்னா சில விஷயங்களை எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா உயிர், உடல் கொடுப்பது தாய். அப்போ உடல் அணுக்களும் உயிர் அணுக்களும் இணையும். ஆனா உடல் தாய் வழி இதுன்னா அந்த அணுக்கள் பிரிஞ்ச உடனே உயிர் தந்தை வழி குலதெய்வத்துக்கு போயிடும். நீங்க யாரை வேணாலும் மணக்கலாம், ஆனா உங்கள் உயிர் உங்கள் தந்தை வழிக்கு போயிடும்.
ம்.
ஏன்னா உயிர் பெண்ணும் இல்லை ஆணும் இல்லை,
ம்.
ஆண் வடிவமும் கிடையாது பெண் வடிவமும் கிடையாது. அப்போ இந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா என்னுடைய குழந்தை சென்னையில பிறந்தாலுமே சென்னையில உள்ள நேரத்தை போட்டு ஜாதகம் பார்த்தா வேலை செய்யும்.
ஓ.
எங்க அப்பாவுடைய அப்பா பிறந்த ஊர்ல இந்த குழந்தை பிறக்கும் போது என்ன டைம் வித்தியாசம் ஒரு 10 நிமிஷம் வரும், இல்ல ஒரு 1/4 மணி நேரம் வரும்.
ம்.
லக்னம் 2 மணி நேரத்துல மாறிடும், பாதம் 10 நிமிஷத்துல மாறிடும்.
ம்.
அப்போ உங்க லக்னத்தினுடைய நட்சத்திரம் மாறும்போது உங்களுடைய சொல்லுவாங்க, நான் எத்தனையோ இடத்துல ஜாதகம் பார்த்துட்டேன், என் பிரச்சனைக்கு இன்னும் ஒரு வழியே கிடைக்கல. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, அவரு இந்த வருஷம் நடக்கும்னு சொன்னார், நடந்து. அது வருட கணக்குல வித்தியாசம் வரும், நாள் கணக்குல இன்னைக்கு இருந்தவங்க நாளைக்கு இல்லைன்னு வரும், இன்னைக்கு இல்லாதது நாளைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம்.
அப்போ ரொம்ப அக்யூரேட்டா இருக்கணும்னா நம்ம பிறந்த நேரம் சரியா இருக்கணும். அப்ப பிறந்த நேரமும் எதுவா இருக்கணும், நம்ம பூர்வீகமா இருக்கணும், தந்தை வழியா இருக்கணும். மெயினா நீங்க எங்க வேணாலும் பிறக்கலாம். இப்ப ஒரு கோயம்புத்தூர்லயா இருக்கட்டும், மதுரையிலயா இருக்கட்டும், நீங்க இடம் மாறி எங்க வேணாலும் போகலாம். இடம் மாறினாலும் வேர் தான் இந்த கிளைகளை வாழ வைக்கக்கூடியது. அப்போ இந்த சந்ததி வாழ்றதுக்கு காரணம் என்னவோ அந்த இடத்தினுடைய நேர காலம்தான் இந்த குழந்தையினுடைய வாழ்வை தீர்மானிக்கும்.
ம்.
இதனாலதான் பல பேர் ஜோதிடத்தை நம்பாம போனதுக்கு காரணம்.
ஓ.
இன்னைக்கு இயற்கையை அறிவியல்னு சொல்றாங்க. நீங்க இந்து மார்க்கத்துல எடுத்துக்கோங்க, நவ கிரகங்களை இறைவனை வணங்குறீங்களா இல்லையா?
ஆமா.
பஞ்சபூதத்தை இறைவனை வணங்குறீங்களா இல்லையா?
ம்.
மரங்களை, செடிகளை, மண்ணை, கல்லை, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நீ அறிவியல்னு சொல்லக்கூடிய அத்தனையும் இறைவனா வணங்கக்கூடியது இந்து மார்க்கம். நீ எதை அறிவியல்னு சொல்றியோ அதை நான் ஆன்மீகம்னு சொல்றேன்.
ம்.
அந்த இயற்கையில எது தீமைன்னு சொல்றியோ நான் அதை சரி பண்றதுக்கு உண்டான உணவா எடுத்துக்கணும். அதாவது இயற்கை தான் சயின்ஸ். நீங்க இங்கிலீஷ்ல சயின்ஸ்ன்னு சொன்னா என்னுடைய தமிழ்ல அது தெய்வம்.
ம்.
அறிவியல் தான் ஆன்மீகம், அறிவியல் தான் தெய்வம்.
ம்.
அதை உணர தேவை அறிவு. அப்போ இந்த இயற்கை தான் நம்மளை படைச்சது, இயற்கை தான் உருவாக்குச்சு, இயற்கை தான் நம்மளை இயக்குது. அந்த இயக்கத்துல நன்மை தீமைங்கிறது கரெக்டா நம்ம எடுக்கணும்.
ம்.
இப்போ வெளிநாட்டுல இருந்து ஒரு பொருள், ஒரு பறவைகள் வேடந்தாங்கலுக்கு வருதுன்னா சீசனுக்கு வந்துட்டு போயிடும். இப்போ வெளிநாட்டுல இருந்து ஒரு நாய்க்குட்டியை நம்ம வாங்கிட்டு வரோம், ஜெர்மன் நாய். அந்த நாய்க்குட்டி இங்க வந்தா இதனுடைய தன்மை பேரே ஜெர்மன்.
ம்.
அப்போ இதனுடைய அணுக்கள் அங்கிருந்து இங்க வரும்போது அதனுடைய வீரியம் குறையுமே தவிர கூடாது.
ம்.
இப்போ பல பேருக்கு சுகர் பிபி இல்லாம இருக்காது, சுகர் பிபி இல்லாம இருக்க மாட்டாங்க. கேட்டா சுகர் இருக்கிறவங்களாம் பணக்கார வியாதி அப்படின்னு. காரணம் என்னன்னா, அவர்கள் பணம் இருந்து அன்னைக்கு வசதி இருக்கிறவங்க இறங்கி வேலை செஞ்சு தன்னுடைய உடல் கழிவுகளை வெளியேற்றினது கிடையாது. அதாவது வீட்டுக்குள்ளேயே நடப்பாங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நரம்பும் உள்ளங்காலில் ஜாயின் பண்ணும். நம்ம ஒரு பாதுகாப்புக்காக தான் செருப்பை கண்டுபிடிச்சோம். இன்னைக்கு மேட்சிங்க்கு செருப்பு போடுறோம். பூமியை மிதித்து நடக்காததால் இந்த பிபி சுகர்.
ஓ.
உங்களுக்கு புவியீர்ப்பு விசையில இருந்து வரக்கூடிய நல்லது நம்ம கால் அப்சர்வ் பண்ணல. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீ மாலை போடுன்னு சொல்றதுக்கு காரணம், விரதம் இருந்து கரெக்டா காலையில எந்திரிச்சு குளிச்சு உடல் தூய்மைப்படுத்துறதுக்கு அறிவியல்.
சூப்பர்.
அப்போ நம்ம உடம்புல இருக்கிற பாதம் மண்ணுல வெறுங்கால்ல நடக்க சொல்லுங்க, பிபி சுகர் குறையும். வெறுங்கால்ல நடக்க சொல்ல பணக்கார வியாதி. ஏன்னா அவங்க தெருவுல நடக்க மாட்டாங்க. உழைக்கிறவனுக்கு அதிகமா இருக்காது, அந்த காலத்துல கம்மி. உணவினுடைய தன்மை ஒரு பகுதியா இருந்தாலும் இயற்கையின் தன்மை ஒரு பகுதி. அப்போ இயற்கையோடு கலந்துதான் நாம, இயற்கையோட கலக்க போறதும் நாம, இயற்கையால பிறக்க போறதும் நாம தான். இயற்கை இல்லைன்னா நம்ம இல்லை, இல்லையா? அப்ப அந்த இயற்கை தானே இறைவன். அந்த இயற்கையை சொல்லக்கூடியது இந்த மார்க்கம். அதை தான் தமிழ் மார்க்கம். தமிழ் இத்தனைக்கு எல்லாமே தான். உங்களுக்கு எல்லா கிரகங்களுக்கும் கோவில் இருக்கு, பஞ்சபூதத்துக்கும் கோவில் இருக்கு, 8 திக்குக்கும் சாமி இருக்கு, காற்றுக்கு வாயு பகவான்னு சொல்றோம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் தெய்வமா தான் வணங்குறோம். ஒவ்வொரு அணுவையும் இறைவன் சொல்றோம். நீங்க அறிவியல்னு சொல்ற சயின்ஸ் எனக்கு சாமி. அத கண்மூடித்தனமா பார்க்காம அறிவுபூர்வமா பார்த்தா இந்த அணுக்களை சரியான முறையில இயக்க முடியும். வாழ்க்கையில பிரச்சனைன்னு வரும், ஆனா தீர்வு இருக்கும். அதே மாதிரி தான் இங்க நாம என்ன பண்றோம் பண்ணலைங்கிறத விட இன்னைக்கு தேவையை பார்க்குறீங்க, அந்த தேவையும் உங்கள் அறியாமையால் தான் பூர்த்தியாகாம இருக்கும். நீங்க சரியான பாதையில நடந்தீங்கன்னா உங்க விஷயம் அப்படியே மாறிடும். இப்போ உங்களுக்கு நான் லக்னத்தை பத்தி சொன்னேன், ராசியை பத்தி சொன்னேன். இப்போ ஒருத்தங்களுக்கு பிறந்த நேரம் அப்படின்னா தான் அந்த ராசியும் லக்னம் சரியான முறையிலையும். எத்தனையோ பேர் சொல்லுவான், ஒரு சில வீட்ல எல்லாம் தாத்தாவுக்கு நோய் இருந்ததுன்னா பையன் வரைக்கும் வருதுன்னா, அப்போ உங்களுக்கு அதை தடுக்கக்கூடிய மருந்து இருக்கு, நீயும் அதை பயன்படுத்தல. எப்படி ஒரு பதவி இருந்தா இன்னொருத்தங்களுக்கு வரும். அப்போ அவங்களுக்கு ஒரு நோய் இருந்தா தாய் வழியில தந்தை வழியில நமக்கு வருதுன்னா, உணவே மருந்து, உறவே கடவுள், உணவை அருந்து உறவோடு வாழு. உறவுகள் அற்றவன் ஒரு கட்டு விறகில் வேவான். இன்னைக்கு என்ன சொல்லுவான், உறவுகளோட வாழ்றதுக்கு ஒரு கட்டு விறகுல வேகலாம். உறவுகளை துறந்தவன் தான் ஒரு கட்டு விறகுல வந்துகிட்டு. அப்போ இந்த உடல் என்பது, அதாவது மீன் செத்தா உங்களுக்கு கருவாடுன்னு சொல்லுவாங்க, ஆனா மீன் செத்தா அழுகிடும் சரியான முறையில பதப்படுத்தலைன்னா. ஆனா கருவாடு உங்களுக்கு கெடாது.
கருவாடு ஆயிடுச்சுன்னா அது கெடாது, பாதுகாத்தா போதும். அப்பவும் அந்த சூரிய ஒளி தான். அப்போ நமக்கு எது தேவை? இந்த உடல், சில பேர் சித்தர்னு சொல்றாங்கல்ல, அவர்கள் செய்த பாதுகாப்பு இந்த உடலை பேணி பாதுகாத்ததனால் இன்னைக்கும் இந்த உடல் அழிந்தாலும் இறைவனா வாழ்றாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ உங்களுக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் பிரபஞ்சத்துல இருக்கு, அதுல பிரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ அரளி செடினா விஷம், பூக்கள் ஆக்சிஜனை தரும்.
ம்.
இங்க விஷமா இருக்குன்னு எல்லாத்தையும் அழிச்சிடுறது இல்லை.
ம்.
இங்க எந்த விஷச்சந்தையும் அழிக்கல. நமக்கு தேவையான விஷத்தையும் மருந்தா மாத்தக்கூடிய தன்மை சித்தர்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கும் தேவை அறிவு. அப்போ அறியாமையினால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி சொல்றது, நான் பசிக்கு உணவு மருந்துங்கிறேன், பசிக்கு பரிகாரம் மருந்தாகாது. ஒரு கோவில்ல போய் அந்த கோவிலினுடைய கதிர்வீச்சை வாங்கினீங்கன்னா உனக்கு அந்த விஷயம் நல்லா கிடைக்கும். அந்த காலத்துல பசி இல்லாதவன் ஈரத்துணியை கட்டுவான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ உங்களுக்கு அந்த நீர்த்தன்மை உங்களுடைய பசியை பாதுகாக்கு, அறிவு தானே. அப்போ சித்தர்களா இருக்கிறவங்க எதுல இருந்து உங்களுக்கு இந்த பஞ்சபூதத்தினுடைய காற்றின் ஈரத்தன்மையை உணர்ந்து உணவா எடுத்துக்கிட்டவனா இருக்கும். இயற்கையில் உற்பத்தி ஆகிற உணவை உண்ணாதவனா இருந்திருக்கும்.
ம்.
நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் வாழணும் இல்லையா?
<laughs> நீங்க சொன்ன
அப்போ பிறந்த நேரம் அப்படின்னா அவங்க பூர்வீகமா இருக்கக்கூடிய அந்த வேர் சரியா இருந்தா இவங்க வாழ்க்கைங்கிற போர்ல கண்டிப்பா ஜெயிக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா கஷ்டம்தான்.
வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பிறந்த பூர்வீகம்.
அவங்க பூர்வீகம் அதுதானே. நீங்க எங்க எந்நாடும் எல்லா தேசத்துக்கும் போய் வாழலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஊருக்கு வர சொல்லுவாங்க.
ம்.
12 வருஷம் உடல் என்பது ஆலயம், உள்ள இருக்கிற அணுக்கள் தெய்வம். 12 வருஷம் ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணலன்னா சாமிக்கு பவர் இல்லைங்கிறான்.
ம்.
12 வருஷம் இந்த மண் எந்த ஊர் மண்ணை மிதிக்கலையோ அந்த அணுக்கள் இயங்க. அதுக்கு தான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே, குடும்பம் ஒரு கோவில். என் குடும்பம் வாழ்ந்த மண்ணை மிதிக்கணும், என் குடும்பம் வாழ்ந்த மண்ணை மிதிக்கணுங்கிறது அர்த்தம். அப்போ அந்த கோயிலுக்கு வரும்போது செருப்பு போடாதன்னு சொல்லுவாங்க. காரணம், அந்த மண்ணினுடைய தன்மை உனக்கு பாதம் வழியா உடல் மூரா ஏறணுங்கிறதுக்காக தான். ஏன்னா பூமியில வந்து அவ்வளவு பூமி தானே தாய், அதானே நம்மளை காப்பாத்துது, அதான் நம்மளை உற்பத்தி பண்ணுது. இந்த பூமியினுடைய தன்மையினாலதான் அத்தனை இயற்கையும் உருவாயிருக்கு, இயற்கையினுடைய பரிணாம வளர்ச்சி நாம உருவாயிருக்கோம்.
ம்.
அந்த இயற்கையை வெறும் பாதத்துல மிதிக்கிறதுக்கு பதிலா செருப்பை போட்டு அதை தடை பண்றீங்க. அதனாலதான் சனிக்கு செருப்பு, செருப்பை வாசல்ல விடாது.
ம்.
செருப்பு அப்படின்னா சனியை கொண்டு வரோம். அப்போ உங்களுக்கு சனின்னா உங்களுக்கு தடை அப்படிங்கிறாங்க. அப்போ செருப்பு தடை தானே. அப்போ உங்களுக்கு நோய் நொடியில இருந்தும் வாழ்க்கையில இருந்தும் பிரச்சனைகள்ல தீரணும்னா முதல்ல வெறுங்காலில் அதிகமாக நடந்து பழகணும். இன்னைக்கு எல்லா பக்கமும் ரோடு இருக்கு, மண்ணில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஊர்லயாவது நடக்கலாம், வீட்டுக்கு வீடு.
நீங்க சொன்ன மாதிரி பணக்கார நோயெல்லாம் இல்லை இப்ப சுகர்.
ஆமா,
குடிசையில இருக்கிறவங்களுக்கும் இப்போ சுகர் வருது இல்ல, அந்த வித்தியாசமே இல்லை.
காரணம் என்ன?
சின்ன குழந்தைங்களுக்கு சுகர்.
காரணம் என்ன? செருப்பு இல்லாத வீடை நீங்க இன்னைக்கு பார்க்க சொல்லுங்க. பிறந்த குழந்தைக்கு செருப்பு மாட்டிடுறோமே, பிறந்த குழந்தைக்கு செருப்பு.
வீட்டுக்குள்ளேயே சப்பல் போடுறோம்ல, வீட்டுக்குள்ளேயே சப்பல் போட்டுட்டு இருக்கோம்.
காரணம் நம்மளுடைய அறியாமைங்கிற பேரு, இன்னொன்னு நாகரிக மோகம்ங்கிற ஒரு.
கண்டிப்பா.
4 பேர் என்ன வாழ்த்தணுங்கிறதுக்காக வாழ்றீங்களே தவிர நான் நல்லா இருக்கணும்னு யாரும் வாழலை,
ம். எஸ்.
என் சந்ததி நல்லா இருக்கணும்னு யாரும் போராடல. இப்போ நீங்க நல்லா இருக்கணும், உங்க சந்ததி நல்லா இருக்கணும்னா இயற்கையோடு ஓரளவுக்காவது கலந்து வாழுங்க. இயற்கையை இயற்கையா பார்த்து இயற்கையா வாழுங்க. பிறந்த ஊரு, பிறந்த உன் பூர்வீகத்தை முதல்ல தேடுங்க. வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை கண்டிப்பா தீரும். அப்ப ஜாதகத்துக்கு தேவை அடிப்படை பூர்வீகத்தினுடைய நேரம்.
Super super super. ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப அழகா இருந்தது.
நீங்க வேற.
ஸோ மீண்டும் சந்திக்கலாம்.